ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். Chicken Gravy, தேங்காயே இல்லாமல் கிரேவி நிறையா வர்ற மாதிரி செய்கிறது. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா அடிகனமான கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் எல்லாமே அரை அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வெடித்து, கடுகு வெடித்ததும் கட் பண்ணியிருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் இருந்தால் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் போட்டிருக்கோம். 2 டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கட் பண்ணியிருக்கிற தக்காளியும் ஆட் பண்ணியாச்சு. அதையும் போட்டு நல்லா வதங்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டால் சீக்கிரமாக வந்து தக்காளி வெங்காயம் வதங்கி வந்துடும். இப்போ அதுலேயே வந்து கறி மசாலா, வீட்டில் செஞ்ச கறி மசாலா தாங்க, ஹோம்மேட் கறி மசாலா 3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டாச்சு. போட்டு அது அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு வாசனையெல்லாம் போன அப்புறமா கட்டி தயிர் நல்லா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதுலேயே போட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றுங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகிடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கிறோம். சிக்கனை போட்டு அதில் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். நல்லா அந்த ஃப்ளேவர் எல்லாமே அதில் இறங்கும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு அரை டம்ளர் அளவுக்கும், ஒரு 10-15 பாதாம் பருப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் கசகசா, பொட்டுக்கடலை டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே பாருங்கள், சிக்கன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிச்சி நல்லா வந்து உங்களுக்கு அதில் நல்லா உப்பு காரம் ஃப்ளேவர் எல்லாமே உள்ளே இறங்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றி கொஞ்சமாக மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை, பாதாம் பருப்பு பொட்டுக்கடலையோட பச்சை வாசனை எல்லாம் போய் நிமிஷமாக கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்கள், கொத்தமல்லி தழை கொஞ்சம் நிறையா போட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. சூப்பரான எம்மியான தேங்காயே இல்லாமல் நிறையா கிரேவி வர்ற மாதிரி Chicken Gravy ready ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.